Ram critic நேயர்களுக்கு வணக்கம். கீர்த்தி சுரேஷோடைய கோவா கல்யாணத்துக்கு த்ரிஷாவோட தனி ஃப்ளைட்டில் போன விஜய் கூட ஒரு அரசியல்வாதியும் போயிருக்கிறார். த்ரிஷா கூட விஜய் போனது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே த்ரிஷா, கீர்த்தி சுரேஷ் இவங்க கிசுகிசுகள் எப்பயுமே வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை பற்றி ஒன்றும் பெருசாக அங்கே பேசுகிறதுக்கு இல்லை. த்ரிஷா போனது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இணையத்தில் வந்து அதை பெருசாக பேசுகிறாங்க. அதை நம்ம பேசணுன்ற அவசியமே இல்லை. அதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. கூட போன ஒரு அரசியல்வாதி, அவன் யார், எந்த கட்சியை சார்ந்தவன், இதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
கீர்த்தி சுரேஷோடைய கல்யாணத்துக்கு போகணும்னா போகணும் இல்லையா? ஏன்னா வந்து கூட நடித்தவங்க, கூட இருந்தவங்க, இவர் பங்களா வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்லாம் நிறைய சர்ச்சைகள், ஈசிஆர் பங்களா, கீர்த்தி சுரேஷ், இதெல்லாம் அடிபட்டுச்சு இணையத்தில். இப்போது கீர்த்தி சுரேஷ் வந்து பத்து வருஷமாக யாரையும் லவ் பண்ணுறாங்களாம், கோவாவில் கல்யாணம். கல்யாணத்துக்கு இவர் போகிறார், கூடயே த்ரிஷா கூப்பிட்டு போகிறாரு. இப்போது நம்மளுக்கு என்ன ஒன்று தோணுதுன்னா, ஒரு நடிகையோட கல்யாணத்துக்கு ஒய்ஃபை கூப்பிட்டு போகலாமே, அப்போ அவங்க எங்கே தான் போனாங்க? இந்த கேள்வியை முதல்லேருந்து நான் வச்சுக்கிட்டே இருக்கிறேன். விஜய் வந்து தனியாக வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு கட்சியை ஆரம்பிக்கிறதுக்காக அறிவித்தார். அப்போயும் அவன் மனைவி இல்லை. சரி, ஒரு மாநாடு, இந்தியாவே திரும்பி வச்ச மாநாடு, அவ்வளோ கூட்டம், நான் ஒத்துக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. அந்த மாநாட்டுக்கு அப்பா அம்மா வந்தாங்க, மனைவியை காணோம். சரி, அது வந்து பிரவேசின்னு கூட நினைக்கலாம். எனக்கு இது கல்யாணம் இல்லை, இது கல்யாணத்துக்கு தானே போகிறோம், சக நடிகையோட கல்யாணம், ஃபேமிலியோட தான் இன்வைட் பண்ணியிருப்பாங்க. என் ஒய்ஃபும் விஜயும் போகலாம்ல, அந்த ஒய்ஃப் இருக்கிற இடத்துல த்ரிஷாவை ஏன்பா கூட்டிகிட்டு போகிறீங்க? இது நாகரிகமாக இருக்குமா? அநாகரிகமான செயல் இல்லையா? சரி, இவங்களுக்கு சினிமாக்காரங்களுக்கு ஒன்றுக்கு ரெண்டு கூட வச்சுக்கிறது நேற்று இன்றைக்கா பார்க்குறோம். எப்பயுமே இவங்களுடைய பொழப்பது தான். முக்கியமான நபர் ஒருத்தர் இந்த டிக்கெட்டில் யார் யார் இந்த சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில், தனிப்பட்ட ஃப்ளைட்டில் போகிறாங்க அப்படின்னா, ராஜேந்திரன் அப்படிங்கிற ஒரு மாநில பொறுப்பாளர், அது ஒரு பொறுப்பில் இருக்கிற மனுஷன். அந்த ஆளை நீ எதுக்கு கூட்டிகிட்டு போகிற?
மற்றவங்க எல்லாம் உன்னுடைய மேனேஜரு, உன் மேனேஜருக்கு அப்புறமா வந்து உன் கூட இருக்கிறவங்க எல்லாம் வராங்க, ரைட்டு. இந்த ராஜேந்திரன் யாருப்பா? விஜயோட அவன் போக வேண்டிய காரணம் எங்கேருந்து வந்தது? அப்போது விஜய் கூட வந்து பாஜக சார்ந்தவங்க யாராச்சும் பேசினாவே அது வந்து வைரல் ஆக்கிடுவாங்க. ஏன்னா பாஜகவுடைய பி டீமு, தவெக வந்து பாஜக சொல்லி தான் இயங்குது அப்படின்லாம் வந்து நாமளே பேசியிருக்கிறோம். நிறைய சோசியல் மீடியாலையும் அது ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து பனையூர்லேயோ இல்லை வேறு எங்கேயாவது இவங்க சந்திச்சா, அதாவது பாஜக பிரமுகரும் விஜயும் சந்தித்து பேசினா கூட அந்த விஷயத்தை லீக் பண்ணிடுவாங்க. ஆனால் இவங்களுக்கு ஒரு பிரவேசி வேணும் பாஜகவுடைய பேசுகிறதுக்கு, ஏதாவது பண பரிமாற்றத்திற்கோ இல்லை வந்து ஃபஸ்ட் டைம் செட்டில்மெண்ட் வந்துருச்சு, நீங்கள் அடுத்தது வந்து எப்படி நம்ம அர்ஜுன் ரெட்டியை வச்சு விசிகாவை முடிக்கணும்னு பிளான் பண்ணாங்க. அதுக்கு விஜய் வந்து அம்பேத்கர் புத்தகம் வெளியிட்ட மாதிரி வெளியிட்டு அந்த சர்ச்சையை கொண்டு போனார்ல, அது மாதிரி அடுத்த அஜெண்டா என்ன, அடுத்த டார்கெட் என்ன, அந்த டார்கெட்டு எவ்வளோ பணம், இதெல்லாம் பேசுறதுக்காக ராஜேந்திரனை கூட்டி போனீங்களா? விடை யாருக்கு தெரியும்? விஜய்க்கு தான் தெரியும். ஆனால் பாஜக தமிழ்நாட்டுடைய எதிரி, தமிழ்நாட்டு தமிழ் மக்களுக்கு எதிரி, தமிழ் மக்கள் சுத்தமாக பிடிக்காத கட்சி எதுன்னா பாஜக தான். ஏன்னா கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது திமுக கொடுத்தாங்க. நல்லா நினச்சி பாருங்க, அதிமுகவும் நல்லா பவர்ஃபுல்லான கட்சி தான். அந்த அதிமுக தொண்டர்கள் கூட திமுக ஓட்டளிச்சதுனால தான் இன்றைக்கி நாற்பதுக்கு நாற்பது சாத்தியமாச்சு. ஏன் இது வந்துச்சு அப்படின்னா, பிஜேபியோடைய செயல்பாடுகள் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு பிடிக்கல. இவங்க தெளிவாக இருக்கிறாங்க, பிஜேபி வந்தால் நம்ம நாட்டுக்கு நல்லதில்லை, நமக்கும் நல்லதில்லைன்னு தெரிஞ்சு தான் போடுறான். இந்த ஒரு சாதாரண அடிப்படை விஷயத்தை கூட தெரியாத விஜய் தான் இன்னைக்கு தலைவரா? அப்படி தெரிஞ்சிருந்தா பிஜேபிக்காரனை விட்டு விலகி இருக்கணும். அதுதான் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். நீ அவனோடையே சேர்ந்து இப்போ சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் ஏறி போகிற அப்படின்னா உன்னுடைய அரசியல் சேவை இல்லை. அரசியல் என்பது வியாபாரமாக நீ வந்து களமிறக்கிற இறங்கியிருக்கிற அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா விஜய் வந்து பெரியார் அம்பேத்கர் ரெண்டு ரெண்டு பேர்த்தையும் வந்து நான் வந்து கொள்கை அரசியல்வாதியெல்லாம் எடுத்துக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி கதை விட்டார்ல. நான் ஒன்று சொல்கிறேன், இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஒரு ஒருத்தரை தான் எதிர்த்தாங்க. அந்த ஆரியம் என்ற கோட்பாட்டை எதிர்த்தாங்க. அந்த பார்ப்பனர்களை பற்றியும் சாதியோட கொடுமைகளை பற்றி இதை பற்றி ஏதாச்சும் பேசுவாரா? பார்ப்பனர்களை பற்றி ஏதாவது பேச முடியுமா? வலதுசாரியை பற்றி ஏதாச்சும் விமர்சிக்க முடியுமா விஜயால்? நீங்கள் விஜயை விட்டுருங்க. எ நீங்கள் விஜய் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைய வரைக்கும் எத்தனை டிபேட்டில் வந்து விஜய் ஆதரவாளர்கள் கலந்துக்கிட்டாலும் எந்த டிபேட்லேயுமே பாஜகவையோ பார்ப்பனத்தையோ வந்து அவங்க சுட்டி காட்டுற மாதிரி ஒரு எதிர்ப்பு குரலோ ஒன்றுமே கிடையாது. ஒன்று கூட பேசலை அவங்க. அப்போது தெள்ள தெளிவாக தெரியுது, பாஜகவிலிருந்து பணத்தை வாங்கி இவர் தெரிய சரியான பிஸ்னஸ் பண்ணுறாரு. கட்சி அரசியல் அப்படிங்கிறத வச்சு தமிழ்நாட்டு மக்களை பாஜக காலடியில் மண் மண்டிட வைக்கிறார் மிஸ்டர் விஜய் அப்படிங்கிறதான் நம்மளுடைய குற்றச்சாட்டு. ஏன் போகணும், எதற்கு போகணும், ஏன் அவனுக்கு போக தெரியாதா? திரிஷாவையும் விஜயும் ஒரே ஃப்ளைட்டில் போகிறாங்க அப்படின்னா அவங்க பிரவேசி, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கலாம், அவங்க வந்து கூட நடிச்சிருக்கலாம், போகலாம். இல்லை ஏற்கனவே வந்து கிசு கிசுகள்லாம் வந்துட்டு இருக்குதுல்ல, அதே மாதிரி ரெண்டு பேரும் உறவுல கூட இருக்கலாம். அதெல்லாம் அவங்க பிரவேசி, நம்மளுக்கு அது தேவையில்லை. நாம் அதை வந்து பேசுகிறத விரும்புகிறதே இல்லை. ஆனால் ராஜேந்திரன் போக காரணம் என்ன அப்படிங்கும்போது தான் இணையத்திலையும் சரி எல்லா இடத்துலையும் பேசு பொருளாயிருச்சு இன்னைக்கு தவெக. திரிஷாவும் விஜயும் ஜோடியாக போய் பிஎம்டபிள்யூவில் காரில் ஏறி போகிறாங்க. இது எல்லாமே வந்து ஒரு ஸ்பையில் வந்து யாரோ வந்து செயல்படுறாங்க. யார் அந்த ஸ்பையி? விஜய்க்கு வந்து அரசியல் அப்படிங்கிற ஞானம் சுத்தமாக கிடையாது. அந்த ஆள் இன்னுமே வந்து ஒரு நடிகனாக தான் இருக்கிறாரே தவிர மக்கள் வழி, மக்கள் என்னென்ன வழி அனுபவிக்கிறாங்க, மக்களுக்கு மக்களாக மக்களோட மக்களாக எப்படி நிற்கிறது ஒரு இளவும் தெரியல. பனையூரில் பாதிக்கப்பட்டவங்க வந்து வாங்கிட்டு போங்க எங்கள் நிவாரணத்தை அப்படின்னு சொன்ன விஜய் என் கீர்த்தி சுரேஷுக்கு கல்யாணத்துக்கு போயே ஆகணுமா? தாவேக்காவுடைய முதல் மாநில மாநாடு நடந்த இடம் விக்கிரவாண்டி. அங்கே தான் இன்றைக்கி வந்து மழை வெள்ளத்தில் மக்கள் சிக்கி தவிக்கிறாங்க. அவங்களையே நீ பார்க்க உங்களுக்கு வந்து மனம் இல்லை. கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு சார்ட்டர்ட் ஃப்ளைட் புக் பண்ணி போகிறீங்க. அட்லீஸ்ட் இந்த நான்கு நாலு டிஸ்ட்ரிக்டில் நடந்த இந்த நிகழ்வை பார்க்குறதுக்காச்சும் ஒரு சார்ட்டர்ட் ஃப்ளைட் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரு ரவுண்ட் அடிச்சிருந்தா கூட ஏதோ உங்களுக்காக வந்து இந்த பசங்க பைக்லேயும் நிறைய பேர் வந்து ஆக்சிடெண்ட்டில் இறந்தெல்லாம் போயிட்டாங்க மாநாட்டுக்கு வந்து. விஜய் விஜய் தலைவா தலைவான்னு சொல்லி பின்னாடியே தெரியுறாங்கல்ல இந்த பசங்க, அவங்களுக்காச்சும் ஒரு மன ஆறுதல் வந்திருக்கும்ல. அந்த ஒரு சாதாரண மன ஆறுதலை கூட உங்களுக்கு கொடுக்க மனம் இல்லை. ஆனால் திரிஷாவை கூட்டிக்கிட்டு கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் போகிறீங்க, அதுவும் பாஜக காரனோட. இதில் பெருசாக பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதற்கு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதே மாதிரி விஜய் ஒரு பாஜக கைகூலி. பாஜக என்ன சொல்லுதோ பாரதிய ஜனதா கூட ஆர்எஸ்எஸ் உடைய ஒரு அடிமை அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக தெரியுது. இந்த விஷயத்தில் சம்பந்தமே இல்லாத, துளியும் சம்பந்தமே இல்லாத ஒரு நபர், அந்த நபர் பாஜகவில் இருக்கிறார். அவரை கூட்டிகிட்டு போனால் தமிழ்நாடு தமிழ்நாடு மக்களே நம்மளை எதிர்ப்பாருன்னு நல்லா தெரியும் விஜய். அப்போ விஜய் என்ன நினைக்கிறாருன்னா, என்ன சொன்னாலும் நாம் எதை செஞ்சாலும் மக்களை நம்மளை விரும்புவாங்க. ஏன்னா நம்ம நம்ம வந்து உச்ச நட்சத்திரம் இல்லையா? இந்த பேனருக்கு பால் அபிஷேகம் செய்கிற ஃபேன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு இருக்கிறாங்கல்ல, இந்த ஃபேன்ஸ் எப்படி இருந்தாலும் நம்ம காலடியில் தான் விழுந்து கிடப்பாங்க. இவனுங்க நம்ம என்ன சொன்னாலும் நாமளே வந்து திட்டினாலும் நம்மளை விட்டு போக மாட்டான். ஏன்னா விஜயோட காலை பிடிச்சிக்கிட்டே இருக்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் சுயமரியாதைன்னு என்னன்னு தெரியாது இந்த பசங்களுக்கு, பாவம். ஆனால் இவங்களை வச்சு பிஜேபிக்காரங்கிட்ட விலை பேசி இந்த இந்த ஃபேன்ஸை வந்து விலை போட்டு விற்கிறான். ஃபேன்ஸி இன்னும் வந்து ஒரு ஆறு மாதம் கூட ஆகலை கட்சி. அப்படி இருக்கும்போதே பாஜகவோடையே இப்படி கை கோர்க்கிறாருன்னா நாளைக்கு ஆட்சி அதிகாரம் விஜய் கைக்கு போயிடுச்சு அப்படின்னா தமிழ்நாடு பாஜகவின் அடிமையாயிடும். சீமான் அதிமுக வரிசையில் இன்னைக்கு தவெகவும் பாஜகவுடைய கைகோர்த்துருச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. இப்படி தமிழ் சமூகத்துக்குன்னே ஒரு விரோதி கும்பல் இருக்குது இல்லை, கட்சியா இயக்கமா ஆர்எஸ்எஸ் இயக்கம், இது போன்ற இயக்கங்களை எத்தனை பேர் விஜய் மாதிரி எத்தனை விஜயோ எத்தனை நடிகர்களை உள்ளே கொண்டு வந்தாலும் நாம் தோல் உரித்து காட்டுவோம் மக்களுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.